எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் பழுவேட்டரையர் கதைக்கிறேன். கனடாவில் வந்து ஒரு தமிழ் பிள்ளை கருப்பினத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை திருமணம் செய்திருக்கிறது தான் இப்போ பெரிய சர்ச்சையாக போய்க்கொண்டிருக்கு. அதில் எங்கடைய ஆட்கள் நிறைய பேர் அந்த பிள்ளைன்ற படத்தை போட்டு ஊருக்கு உபதேசம் என்ற பேரில் ரைட்டப்பாக எழுதி தள்ளுறாங்க, விமர்சனங்களை கொட்டி தீக்கிறாங்க. போதாகுறைக்கு அந்த பிள்ளைன்ற படத்தை திருமண நாள் படங்களை வச்சு மீம் எல்லாம் செய்து போடுறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. எங்களுக்கு முதல்ல இந்த பண்பாடு கலாச்சாரத்தை காப்பாற்றுறதுக்கு முதல்ல கொஞ்சம் அடிப்படை நாகரிகம் தெரிஞ்சிருக்கணும். ஒருத்தருண்ட தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள்ட ஒரு மூமெண்ட், ஒரு மேரேஜ்ன்ற ஒரு மூமெண்ட், சரிதானே? அவைகளுக்கு அது ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட். அதை நீங்கள் உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட அந்த உபதேச அரிப்புக்காக, சரிதானே, நீங்கள் அதை பயன்படுத்தி அதை ஒரு மாதிரி சந்தி சிரிக்க வைக்கிற வேலையை செய்கிறது எவ்வளோ பெரிய கேவலம். அந்த படங்களை பயன்படுத்தி தான் நீங்கள் உங்களோட ரைட்டை எழுதணுமா? அந்த அளவுக்கு தரங்கெட்டு போய் இருக்கிறீங்க, நாகரிகமற்றவர்களாக இருக்குதா எங்களோட சமூகம்? அவையல் நாள் அவையில பற்றி யோசித்து பார்த்துருக்குறீங்களா? அந்த தனிப்பட்ட அவையோட வாழ்க்கை, அவையோட தனிப்பட்ட முடிவு, அதில் என்ன இந்த மக்களா இனமா நீங்கள் எல்லாம் கூடி அதில் என்ன கலந்து ஆலோசிக்க வேண்டிய தேவை எங்கால இருக்குது? அது ஒரு பக்கம் விடுங்க. என்ன இந்த பண்பாடு கலாச்சாரம் என்று சொல்லிட்டு வாரீங்கள் எல்லாரும் திடீரென்ட்டு? ஏன் இந்த பண்பாடு கலாச்சாரம் இன்றைக்கு எங்கட தமிழர்கள்ட திருமணங்களை பார்த்தீங்கன்னா அங்கே தமிழுக்கு எங்கேயாவது மரியாதை கொடுக்குறீங்களோ நீங்கள்? சமஸ்கிருத முறையில் தான் நடக்குது. சமஸ்கிருதத்தை ஓதித்தான் எங்கட திருமணத்தை செய்கிறான். செய்கிற ஒரு குருக்களை அன்றைக்கு தான் நீங்கள் வாழ்க்கையில் முதல் முறை பார்க்குறீங்க. உங்களோட வீட்டில் இருக்கிற மூத்தவர்களை கௌரவிக்கிறது இல்லை, சரியோ? அவர்கள் கையால் தாலி எடுத்து கட்டுவோம், அந்த கூத்தொன்றும் இல்லை. எவனோ ஒரு குருக்கள், சரியா, அவன் வந்து உங்களுக்கு எடுத்து தரணும். அது போதா குறைக்கு ஆடை அலங்காரம், திருமணங்களில் இருக்கக்கூடிய ஆடை அலங்காரத்தை பாருங்க, எல்லாம் வட இந்திய இறக்குமதி தான். ஏன் தமிழர்களுக்கு ஆடை அலங்காரம் செய்ய தெரியாதா? எங்களுக்கு ஒப்பனை செய்ய தெரியாதா? எங்களோட இலக்கியங்கள் எல்லாம் அணிகலன்களை அடுக்கின ஒரு இனத்துக்கு வட இந்தியாவிலேருந்து வந்து கொண்டு வரக்கூடிய ஆடைகளும் அலங்காரமும் தான் தேவைப்படுகுதா? எங்கள்கிட்ட அழகியல் இல்லையா? இதில் எல்லாம் போய் உங்களோட ரைட்டப் எழுதுங்கடா, இதில் மினக்கெடுங்க, இதில் எழுதுங்க, இதில் போட்டு கேளுங்க எங்கட சமூகத்திட்ட. இவ்வளவு ஊர் ஊராக கோயில் கட்டி வச்சிருக்கிறோம், கோயில் கட்டி வச்சு தமிழ் அதுக்குள்ள அரியணையத்தை வக்கில்லாமல் கிடக்கிறோம். இந்த வரைக்கும் சமஸ்கிருதத்தை பிடிச்சி தொங்குறோம். போதா வரைக்கும் இப்போ ஹோலி பண்டிகை, இந்த பண்டிகை என்று எங்களுக்கு சம்பந்தமே இல்லாத பண்டிகைகளை எல்லாம் மதமண்ட பேரில் கொண்டு வர முள்ளுக்குள்ளே அது போக ராமாயணம் மகாபாரதம் என்று எங்கட இனத்தை இழிவுபடுத்தக்கூடிய இதிகாச புராண குப்பைகளை எல்லாம் எங்கட பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து நாடகம் நாட்டியத்தில் எல்லாம் அதுகளை கொண்டு வந்து திணிக்கிறவங்கட பிள்ளைகளுக்கு சங்க இலக்கியத்தை மறந்துட்டோம். எங்கட ஆழ்வார்கள் நாயன்மார்கள் அதுகளை கூட நீங்கள் பக்தி இலக்கியத்தை கூட தொடுறது கிடையாது. இந்த அளவுக்கு எல்லாம் கேவலங்கட்டு கிடக்கேக்கல. எங்கேயோ ஒரு பிள்ளை தன்னை தனிப்பட்ட ரீதியான ஒரு காதலுக்காக திருமணம் செய்ததை வச்சுக்கொண்டு ஒரு மொப் மென்டாலிட்டியின் அடிப்படையில் இப்படி கதைக்கிறது எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமாடா? உங்களோட வீட்டில் உங்களோட அக்காவோ தங்கச்சியோ திருமணம் செய்தால் அவைகளோட படத்தை வச்சு இப்படி எவனாவது ஒருத்தன் ரைட்டாக எழுதினா அப்படி கேவலமாக இருக்கும், மீம் செஞ்சால் அப்படி கேவலமாக இருக்கும். அந்த பிள்ளைன்னா அந்த குடும்பத்தின் அந்த மனநிலையை யோசித்து பார்த்துருக்குறீங்களா? முதல்ல எந்த எந்த விஷயம் என்றாலும் மற்றவங்கள ப்ரைவசியை ரெஸ்பெக்ட் பண்ண பழகுங்கப்பா. அவங்களோட படங்களை தூக்கி போடாதீங்க. அவைகளோட தனிப்பட்ட லைஃப்பில் இருக்கக்கூடிய மூமெண்ட்ஸை தூக்கி போட்டு அதை மையமாக வச்சு நீங்கள் உங்களோட உபதேசங்களை எழுதுறதை நிப்பாட்டுங்க. அந்த நாகரிகத்தை நாங்கள் படிப்போம் ஒரு சமூகமாக. அதுக்கு பிறகு ஊருக்கு உபதேசம் செய்யலாம்னு நினைக்கிறேன்.